என் அன்பு தங்கமே, இன்றே இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டு விட்டது என்றால் நீதான் பேரதிர்ஷ்டசாலி. என் பிள்ளையே, நாளை நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு வருகின்ற ஒருவரை நீ கண்டாலே போதும், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உனக்கு நடக்கும். சில நேரங்களில் சில மனிதர்களினுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை அப்படியே மாற்றும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்களை உனக்கு நல்லபடியாக திருத்தி கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதை உன் வாழ்க்கையாக்கி உனக்கு கொடுத்து விடும். அப்படி ஒருவரினுடைய வருகைதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நான் சொல்ல போகின்ற இந்த அடையாளத்தை கொண்டவரை கண்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை அதிரடி திருப்பங்களுக்கும் உன் வராகி நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக கேட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நன்மைகள் என்னவென்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வந்ததல்லவா? இப்பொழுது சற்று சிந்தித்து பார், இந்த பிரச்சனைகள் எல்லாம் எந்த நிலையில் இருக்கிறது என்று. என் பிள்ளையே, ஓரளவு சற்று மனது தெளிவாகி இருக்கின்றது. ஓரளவு உனக்கு நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வந்திருக்கின்றது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ இனிமேல் தொடர்ந்து பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்கு இந்த வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைக்கின்றாய்? யாருடைய மனது தெய்வத்தின் மீது அதிக அன்பு கொண்டு இருக்கின்றதோ, யாருடைய மனது இறை நம்பிக்கையில் எப்பொழுதும் திளைத்து கொண்டிருக்கின்றதோ, யாருடைய மனது எப்பொழுதும் தன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு மட்டும் நடக்கின்றதோ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நான் உன் தாயானவள் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை தொடர்ந்து உனக்கு மீட்டு கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றேன். இன்று நான் சொல்கின்ற விஷயங்களை தெளிவாக கேட்டு நாளைய விடியலில் இந்த அடையாளத்தோடு ஒருவரை கண்டுவிட்டாய் என்றால் அதன் பிறகு சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்கள் நடக்கும். அவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விடுவாய். எல்லா சூழ்நிலைகளையும் எப்படியெல்லாமோ கடந்து வந்த உனக்கு இப்பொழுது தெய்வத்தின் வழிகாட்டுதலின் பேரில் ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டிருக்கின்றது. தெய்வம் உன்னோடு பேசி உனக்கு நல்ல வாக்கு கொடுத்து உன்னை நல்ல வழியில் செல்லச் சொல்லி ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்கு கலந்து பேசுவதற்கு யாரும் இல்லை, நான் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி வருந்தாதே.
எல்லா நேரத்திலும் உனக்காக இந்த வராகி நான் வருவேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. யாருமே இல்லை என்று எண்ணாமல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம் தாய் நம்மை காப்பாற்றுவாள், நமக்கு ஆறுதல் நம் அம்மாதான் என்று எண்ணி நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும். ஒவ்வொன்றும் உனக்கு நன்மைகளை தரும். ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை கொடுக்கும். இந்த சந்தோஷத்தோடு என் பிள்ளை அம்மா சொல்கின்ற அடையாளம் உன் வாழ்க்கையில் யாருக்கு இருக்கின்றது, எந்த நபர் இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றார் என்று சற்று சிந்தித்து பார். நாளைய விடியலில் என் பிள்ளைக்கு மனமகிழ்ச்சியான செய்தி வர காத்து கொண்டிருக்கின்றது. நாளைய விடியல் என்பது ஏகாதசியினுடைய விடியல். என் பிள்ளையே, ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாட்களுமே உனக்கு வெற்றிதான். எல்லா நாட்களுமே உனக்கு மனமகிழ்ச்சிதான். எல்லா நேரத்திலுமே உனக்கு சந்தோஷம் கிடைப்பது உறுதிதான். அதனால் என் பிள்ளை நீ இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிரு. நாளை உன்னை தேடி வருகின்ற ஒருவர் உன்னோடு பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்கு அத்தனை இதமானதாக இருக்கும். பல கஷ்டங்களை சுமந்த உனக்கு ஏதோ ஒரு தெளிவினை கொடுக்கக்கூடியதாக இவர்களின் வார்த்தைகள் இருக்கும். இந்த வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்கு சொல்லும், ஏதோ ஒன்று இவர்களிடத்தில் இருக்கின்றது, ஏதோ ஒன்று நம் மனதை நெருடுகின்றது, ஏதோ ஒன்று நம்மை கஷ்டத்தில் இருந்து வெளிவரச் சொல்கின்றது என்று. என் பிள்ளையே, எல்லோருக்கும் இது போன்றெல்லாம் வாழ்க்கையில் அமைந்து விடாது. எல்லோருக்கும் இது போன்ற ஆறுதலை கொடுக்க யாரும் தயாராக இருந்து விட மாட்டார்கள். உன் வாழ்க்கையில் அப்படி ஒருவர் உன்னை தேடி வந்து இது போன்ற நல்ல நாளில் உன்னிடத்தில் பேசுகிறார்கள் என்றால் என் பிள்ளையே, அவர்கள் தெய்வத்தினுடைய அம்சமாகத்தான் இருப்பார்கள். தெய்வம்தான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னோடு பேச முயற்சி செய்கின்றார்கள் என்பதனை நீ இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, முதலில் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்து உன்னை நீ மீட்டெடுத்து கொண்டு வெளியில் வா. அப்பொழுதுதான் இது போன்று உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை உன்னால் உணர முடியும். இல்லை என்றால் இதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் என்னவோ வாழ்க்கையில் நடக்கிறது என்று சொல்லி சாதாரணமாக விட்டு விடுவாய். யாரோ வந்தார்கள் பேசினார்கள் என்று சொல்லி அதை நீ பெரிதாக கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவாய்.
அப்படி விட்டு விடாமல் இது உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை தரக்கூடியது என்று நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, எதிர்பாராத மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் சிலரினுடைய புதிய வருகை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, ஏற்கனவே இருப்பவர்களை பற்றித்தான் நாம் நன்றாக தெரிந்து கொண்டு விட்டோமே. ஒவ்வொருவரின் மனதையும் தான் நாம் புரிந்து கொண்டு விட்டோமே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று இத்தனை தெளிவாக தெரிந்து கொண்டு விட்ட பிறகும் இனி இவர்களை நினைத்து எந்த பலனும் இல்லை. உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்பதனை நீதான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்கிறது என்பதனை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். அதனால் சுற்றி இருக்கின்ற இந்த தேவையற்ற மனிதர்களை எல்லாம் விடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என்ன நடக்கின்றது என்று என் பிள்ளை வருத்தப்படாதே. எது நடந்தாலும் அது உனக்கு ஒரு வகையில் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக இருக்க பழகு. வாழ்க்கை தருவது ஒவ்வொன்றும் மனம் வேதனைக்கு உரியதாக இருக்கிறது என்று எண்ணாமல் இந்த வாழ்க்கை தருவது ஒவ்வொன்றும் ஒரு நாள் உன்னுடைய மன நிறைவிற்கானது என்பதனை எண்ணி நீ சந்தோஷமாக இரு. கஷ்டத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். சோதனைகளை எல்லாம் தாண்டி வந்து விட்டாய். இனி வருகின்ற நாட்களில் உன்னுடைய சந்தோஷமும் உன்னுடைய மனநிறைவும் முழுமையாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுதுமே வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உனக்கு மிகுந்த பயத்தை காண்பித்து கொடுக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அதை நினைத்து பயப்படாதே. எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை காண்பித்து கொடுக்கிறது என்பதனை நினைத்து நீ மகிழ்ச்சியோடு இரு. அம்மா நாளைய விடியலில் உனக்கு வரவிருக்கின்ற இந்த நபரை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான அங்கமாக மாற்றி கொடுக்கின்றேன். இவர்களினுடைய வார்த்தைகள் உனக்கு ஆறுதலை தந்தால், இவர்களினுடைய வார்த்தைகளில் உன்னுடைய குழப்பத்திற்கு தெளிவு கிடைத்தால் நிச்சயமாக இவர்கள் உன்னோடு தொடர்ந்து வருவது மிகவும் நல்ல விஷயம். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை குழப்பத்தில் இருக்க மாட்டாய். அப்படி எந்த ஒரு குழப்பம் இருந்தாலும், எந்த ஒரு விஷயம் உன்னை போட்டு வாட்டினாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். அந்த சூழ்நிலையை நான் நிச்சயமாக உனக்கு உருவாக்கி தருகின்றேன். என் தங்கமே, யாரும் இல்லாதவர்களுக்குத்தான் வேதனை, யாரும் இல்லாதவர்களுக்குத்தான் கஷ்டம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது உண்மை கிடையாது. யாரும் இல்லாதவர்களுக்குத்தான் இந்த தெய்வம் துணை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனையையும் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் கண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக இரு. வருகின்ற தீமைகளும் உனக்கு நன்மைகளை கொடுப்பதற்கு என்பதனை நினைத்தால் எல்லாமும் உனக்கு வாழ்க்கையில் இல்லாததாக மாறிவிடும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இனியாவது இந்த சந்தோஷம் என் பிள்ளைக்கு நிலைத்திருக்கட்டும். இனியாவது என் பிள்ளை ஆசைப்பட்டது போல வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கட்டும். என்றென்றும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ கேட்டதை கொடுக்கும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். நீ கேட்டதை விட சிறப்பான விஷயங்களை இந்த தாயானவள் என் மூலமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என்றுமே இனி உனக்கு சந்தோஷம் மட்டுமே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.